Madurai மாவட்டம் உசிலம்பட்டி அரசு போக்குவரத்து பணிமனையில் பெரும்பாலான பேருந்துகள் தற்காலிக ஓட்டுநர்கள் மூலமாக இயக்கப்பட்டு வருவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் செந்தில் இணைப்பில் காத்திருக்கிறார். செந்தில், தகவல்கள் என்ன?
நிச்சயமாக சரவணன், அரசு போக்குவரத்து ஊழியர்கள் 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று இரண்டாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் முஸ்லிம் மற்றும் செக்கானூரணி போக்குவரத்து பணிமனையில் அண்ணா தொழிற்சங்கம், CITU தொழிற்சங்கம் உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் உசிலம்பட்டி அரசு போக்குவரத்து பணிமனையில் உள்ள 94 பேருந்துகளில் சுமார் 68 பேருந்துகள் தினசரி இயக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று இந்த பேருந்துகளானது இயக்கப்படுகிறது. பெரும்பாலான பேருந்துகள் அனைத்தும் தற்காலிக பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் கொண்ட இன்று இயக்கப்பட்டு வருகிறது. இதுபோன்று செக்கானூரணி போக்குவரத்து பணிமனையில் உள்ள 38 பேருந்துகளில் தினசரி 40 பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்த நிலையில் 38 பேருந்துகள் சரியாக 190 பேருந்துகளானது செக்கானூரணி பேருந்து நிலையத்திலிருந்து தொமுச தொழிற்சங்க மற்றும் நடத்துனர்களால் இயக்கப்பட்டு வருகிறது. பாதுகாப்பு கருதி இந்த உசிலம்பட்டி மற்றும் செக்கானூரணி போக்குவரத்து பணிமனை முன்பு 20க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று அண்ணா தொழிற்சங்கத்தினர் அந்த ஓட்டுநர்களுடன் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்ததை போன்று இன்றும் அதாவது அந்த புது தற்காலிக ஓட்டுநர்கள் அதாவது விபத்துகளை ஏதாவது ஏற்படுத்தி விடுவார்கள் என்ற ஒரு வாக்குவாதத்தையும் லேசாக நடத்தியிருந்தனர். இந்த நிலையில் போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி இந்த பாதுகாப்பு பணியை தொடர்ச்சியாக நடத்தியிருந்தனர். சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி செந்தில்.